ஆலகிராமம் அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலய சம்ப்ரோக்ஷணம் என்னும் மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் ஆல கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலய கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு மங்கள இசையுடன் தொடங்கப்பட்டு கோ பூஜை, விஸ்வரூப தரிசனம், நான்காம் கால யாகசாலை பூஜை ஆரம்பிக்கப்பட்டது. தொடர்ந்து யாகசாலையில் பல்வேறு வகையான திரவியங்கள், வாசனை பொருட்கள், பட்டு வஸ்திரங்கள், நவதானிய பொருட்கள், தேன், பன்னீர், பழங்கள் உள்ளிட்ட பொருட்கள் செலுத்தப்பட்டன. தொடர்ந்து பூர்ணாகதி செலுத்தி யாகசாலையில் வைக்கப்பட்ட கலசங்களுக்கு பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர அரத்தி காண்பிக்கப்பட்டது. மேலும் காலை 9:15 மணியளவில் கும்பங்கள் புறப்பட்டு ஆலய கருவறை விமான கோபுரத்தை வந்தடைந்தது. மேலும் விமான கலசங்களுக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு காலை 9:30 மணியளவில் சிம்ம லக்கணத்தில் கருவறை விமானம் மற்றும் கொடிமரத்திற்கு துஜஸ்தம்பம் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து மூலவர் ஸ்ரீ திரௌபதி அம்மனுக்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மகா கணபதி, ஸ்ரீ கிருஷ்ணன் போத்ராஜா, முத்தால் ராவுத்தர், நாகராஜன் ஆகிய பரிவார மூர்த்திகளுக்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய விழா குழுவினர் செய்திருந்தனர். திண்டிவனம் அடுத்த பாதிரி கல்லங்குப்பம் அருள்மிகு ஸ்ரீ பூரணி பொற்கலை சமேத ஸ்ரீ ஐயனாரப்பன் சுவாமி ஆலய மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் பாதிரி கல்லங்குப்பம் ஸ்ரீ அரச மரத்தடி வலம்புரி விநாயகர் அருள்மிகு ஸ்ரீ பூரணி பொற்கலை சமேத ஸ்ரீ ஐயனாரப்பன் சுவாமி, ஸ்ரீ மதுரை வீரன் சுவாமி, ஸ்ரீ நாகராஜா நாகக்கண்ணிகள் தேவதைகள், ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேயர், ஸ்ரீ கருட பகவான் சன்னதிகள், ஸ்ரீ கருப்பண்ண சுவாமி, ஸ்ரீ வீரன் சுவாமி, ஸ்ரீ முனீஸ்வரன் சுவாமி, ஸ்ரீ சப்த கன்னிகள் மற்றும் பரிவார தெய்வங்கள் மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக காலை 9:30 மணியளவில் கடங்கள் புறப்பாடு நடைபெற்றது. தொடர்ந்து 9:45 மணியளவில் ஸ்ரீ பூரணி பொற்கலை சமேத ஸ்ரீ ஐயனாரப்பன் ஆலய கருவறை விமான கோபுரங்களுக்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து மூலவர்கள் ஸ்ரீ பூரணி பொற்கலை சமேத ஐயனாரப்பன் சுவாமிக்கு மகா அபிஷேகம் நடைபெற்றது. மேலும் பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஸ்ரீ ஐயனாரப்பன் குலதெய்வ வழிபாட்டாளர்கள் மற்றும் விழா குழுவினர் செய்திருந்தனர். ஆஷாட நவராத்திரி விழாவின் வராகி அம்மனுக்கு தேங்காய்ப்பூ அலங்காரம். திரளான பக்தர்கள் நீண்ட வரிசையில் சுவாமி தரிசனம்.
உலக புகழ்பெற்ற தஞ்சை பெரிய கோவிலில் தனி சன்னதியில் வராகி அம்மன் பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகிறார். இங்கு ஆண்டுதோறும் ஆனி மாதம் 10 நாட்கள் ஆஷாட நவராத்திரி விழா விமர்சையாக நடைபெறும். இந்த ஆண்டு ஆஷாட நவராத்திரி விழா கடந்த 5ஆம் தேதி தொடங்கியது. முதல் நாள் இனிப்பு அலங்காரமும், இரண்டாவது நாள் மஞ்சள் அலங்காரமும், மூன்றாவது நாள் குங்கும அலங்காரமும், நான்காவது நாள் சந்தன அலங்காரம் நடைபெற்றது. தேங்காய்ப்பூ அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு வராகி அம்மனை தரிசனம் செய்தனர். மயிலாடுதுறையில் மிகவும் பழமை வாய்ந்த ஸ்ரீ திரிசூலி காளியம்மன் ஆலய கும்பாபிஷேகத்தையொட்டி 500க்கும் மேற்பட்ட பெண்கள் முளைப்பாரி திருவிழா. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை திருவிழந்தூர் தோப்பு தெருவில் மிகவும் பழமையான ஸ்ரீ திரிசூலி காளியம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. இக்கோவிலில் மகா கும்பாபிஷேகம் வருகிற 12/7/2024 வெள்ளிக்கிழமையன்று திருக்கைலாய பரம்பரை தருமை ஆதீனம் ஸ்ரீல ஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் முன்னிலையில் நடைபெற இருக்கிறது. இக்கோவில் கும்பாபிஷேகத்தையொட்டி புதிய விமான கோபுரம் அமைக்கப்பட்டு இதுவரை திரிசூல வடிவில் அருள்பாலித்து வந்த ஸ்ரீ திரிசூலி காளியம்மனுக்கு தமிழ் கலாச்சார கலை வண்ணத்துடன் நூதன விக்கிரகம் அமைத்துள்ளனர். இதையொட்டி ஸ்ரீ பரிமள ரங்கநாதர் ஆலய திருக்குளத்திலிருந்து 500க்கும் மேற்பட்ட பெண்கள் முளைப்பாரி ஏந்தி புதிய விமான கலசங்களுடன் மேளதாளம் பம்பை முழங்க வான வேடிக்கை நிகழ்ச்சிகளுடன் நகரின் முக்கிய வீதிகள் வழியாக கோவிலுக்கு வந்தனர். அந்த முளைப்பாரி பாலிகைகளை யாகசாலையில் வைத்து வேதாகம சிவாச்சாரியார்கள் எஜமான சங்கல்பம், கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம், வாசு சாந்தி, கோபூஜை செய்தனர். அதனையொட்டி ஸ்ரீ திரிசூலி காளியம்மன் விக்கிரகங்களுக்கு அஷ்டாதிஸ்கிரியை என்னும் கண் திறக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த கோவில் கும்பாபிஷேகத்தை ஒட்டி நடந்த இந்த முளைப்பாரி திருவிழா மிக சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. இந்த முளைப்பாரி திருவிழா தென் மாவட்டங்களில் மட்டுமே நடைபெற்று வருவதால் நேற்று மயிலாடுதுறை நகரப்பகுதியில் நடைபெற்றதால் வழியெங்கும் ஆயிரக்கணக்கானோர் கண்டு வியந்தனர். ரெட்டணை கிராமம் அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலய அக்னி வசந்த விழாவில் 9ஆம் நாள் அம்மன் முற்பிறவும் நளின வரலாறும் என்கிற ஆன்மீக சொற்பொழிவு நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் ரெட்டணை கிராமம் அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலய அக்னி வசந்த விழா என்னும் தீமிதி திருவிழாவை முன்னிட்டு சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்த மூலவர் ஸ்ரீ திரௌபதி அம்மனுக்கு கற்பூர அரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ தர்ம மகாராஜா மற்றும் ஸ்ரீ திரௌபதி அம்மனுக்கு கற்பூர அரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து கோவில் உட்பிரகாரம் வலம் வந்து மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். தொடர்ந்து இரவு வீதி உலா நடைபெற்றது. இன்றைய நிகழ்ச்சிக்கான உபயதாரர்கள் மருத்துவர் குல சமுதாயம் மற்றும் நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை சமயம் கணாச்சாரி மற்றும் ரெட்டணை கிராம தேவதைகள் அறக்கட்டளை மற்றும் கிராம பொதுமக்கள் செய்திருந்தனர்.
நாமக்கல் மோகனூர் பெருமாள் ஆலயத்தில் ஆனி மாத பிரம்மோற்ச தேர் திருவிழா 6ஆம் நாள் யானை வாகனத்தில் திருவீதி உலா. நாமக்கல் மாவட்டம் மோகனூர் அகரஹாரத்தில் உள்ள அருள்மிகு கல்யாண பிரசன்ன வெங்கட்ரமண பெருமாள் ஆலயத்தில் ஆனி மாத பிரம்மோற்ச தேர் திருவிழாவை முன்னிட்டு கொடியேற்றத்துடன் துவங்கி 6ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை மாலை உற்சவர் அருள்மிகு கல்யாண பிரசன்ன வெங்கட்ரமண பெருமாள் யானை வாகனத்தில் எழுந்தருளி துளசியால் அர்ச்சனை செய்த பின் கோபுர தீபம், கும்ப தீபம், நட்சத்திர தீபம் மற்றும் சோடச உபசாரங்கள் நடைபெற்ற பின் மகாதீபம் காண்பிக்கப்பட்டன. திருவீதி உலா புறப்பாடு நடைபெற்றன. வழிநெடுக பக்தர்கள் தேங்காய் உடைத்து வாழைப்பழம் வைத்து வழிபாடு செய்தனர். இதில் ஏராளமானோர் தரிசனம் பெற்று சென்றனர். மேலும் விழாவில் முக்கிய நிகழ்வான 10ஆம் தேதி புதன் அன்று திருக்கல்யாண வைபவமும் 11/7/2024 வியாழன் அன்று குதிரை வாகனத்திலும் விழாவில் 9ஆம் நாள் 12/7/2024 வெள்ளிக்கிழமை காலை 5:15 மணி முதல் 6 மணிக்குள் சுவாமி ரதமேறும் நிகழ்வும், பின்னர் காலை 9 மணிக்கு திருத்தேர் திருவீதி பெருவிழா மிக விமர்சையாக நடைபெற உள்ளன. விழாவிற்கான ஏற்பாடுகளை அறநிலைத்துறை கோவில் நிர்வாகம் செய்து வருகின்றன. நாகை அருகே கீழ்வெள்ளூர் சுந்தர குஜாம்பிகை உடனுரை அட்சயலிங்க சுவாமி கோவிலில் திருக்கல்யாண வைபவம், ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்பு. நாகை மாவட்டம் கீழ்வெள்ளூரில் அமைந்துள்ள சுந்தர குஜாம்பிகை உடனுரை அட்சயலிங்க சுவாமி கோவிலில் திருக்கல்யாண வைபவம் இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. திருக்கல்யாணத்தை முன்னிட்டு இன்று காலை அனுக்ஞை விக்னேஸ்வர பூஜையுடன் தொடங்கியது. அதைத் தொடர்ந்து பஞ்சமூர்த்திகள் அபிஷேகமும் கீழ்வெள்ளூர் அட்சய சுவாமி கோவிலில் உள்ள வலது பாத நடராஜர் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து கோவிலில் இருந்து ஏராளமான பெண்கள் சீர்வரிசை எடுத்து கீழ வீதி, தெற்கு வீதி, மேல வீதி, வடக்கு வீதி வழியாக கோவிலை வந்தடைந்தனர். அதன்பின் மாப்பிள்ளை அழைப்பு, பெண் அழைப்பு வைபவங்கள் நடைபெற்றது. பின்னர் மாலை மாற்றுதல் நிகழ்ச்சியும் ஊஞ்சல் உற்சவ நிகழ்ச்சியும் நடைபெற்று தொடர்ந்து வேத மந்திரங்கள் முழங்க மாங்கல்ய தாரணம் என்று சொல்லக்கூடிய திருக்கல்யாண வைபோகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. தொடர்ந்து சிறப்பு மகாதீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இதில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்து திரளானோர் பங்கேற்றனர்.
यो वेदाहं ब्रह्मणो वेदाम् अमृतेनावृतं पुरे तस्मै ब्रह्मजब्रह्माद आयुर्कीर्तिं प्रजां यशुः विश्वनिगामिहाय चैतन्य परमेश्वराय नमः। अश्वादाय मायाचक्रवे नमः। तस्मै नकुलीश्वराय नमः। ॐ ब्रह्मेण गत्वा दिव्यरक्षां धारयामि। कर्मणे ॐ ह्रां सूर्याय नमः। ॐ चन्द्रवाह।
கரூர் அன்னகாமாட்சி அம்மன் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு 100க்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு செங்குந்தர் கும்மியாட்டம்.
100 ஆண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ அன்ன காமாட்சியம்மன் ஆலய பராமரிப்பு பணிகள் நடைபெற்று அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா இன்று காலை 5:15 மணி முதல் 6:15 மணிக்குள் விமான கோபுரத்திற்கு கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. அதை முன்னிட்டு நேற்று காவிரி ஆற்றிலிருந்து தீர்த்தம் கொண்டு வரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இத்தீர்த்தம் மற்றும் முளைப்பாரி கொண்டு வரும் நிகழ்ச்சியில் 1000க்கும் மேற்பட்ட பெண்கள் வண்ண சீருடை அணிந்து வெங்கமேடு காமாட்சியம்மன் ஆலயத்திலிருந்து புறப்பட்டு முக்கிய வீதிகள் வழியாக வலம் வந்த பிறகு காமாட்சியம்மன் ஆலயம் வந்தடைந்தனர். அதன் தொடர்ச்சியாக நேற்று முன்தினம் இரவு முதல் கால யாக வேள்வி, தொடர்ந்து நேற்று காலை இரண்டாம் கால யாக வேள்வி மற்றும் நேற்றிரவு மூன்றாம் கால யாக வேள்வி நடைபெற்றது. அதன் தொடர்ச்சியாக இரவு ஆலயம் எதிரே செங்குந்தர் கும்மியாட்டம் நிகழ்ச்சியில் 100க்கும் மேற்பட்ட பெண்கள் வண்ண உடை அணிந்து கும்மியாட்டத்தை சிறப்பாக நடத்தினர். இந்த கும்மியாட்டத்தில் சிறுவர்கள் முதல் முதியவர்கள் வரை தங்களது பாரம்பரிய கும்மியாட்டத்தை ஆடி அனைவரையும் உற்சாகப்படுத்தினர். தொடர்ந்து இன்று காலை அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகிகள் சிறப்பான முறையில் செய்தனர். இன்று காலை முதல் சிறப்பான முறையில் அன்னதான நிகழ்ச்சிக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
பழனி அருகே எட்டமநாயக்கன்புத்தூர் கிராமத்தில் உள்ள பழமையான ஸ்ரீ ராஜகாளியம்மன் திருக்கோவிலில் குடமுழுக்கு விழா திருப்பணிகள் நடைபெற்று வந்தன. பணிகள் முடிந்து இன்று கும்பாபிஷேகம் நடைபெற்றது. முன்னதாக யாகசாலையில் வேத மந்திரம் முழங்க சிறப்பு பூஜை செய்யப்பட்டது. தொடர்ந்து கோ பூஜையும் நடைபெற்றது. பின்னர் புனித நதிகளிலிருந்து கொண்டு வரப்பட்ட தீர்த்தங்கள் ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டு கோபுர கலசங்களுக்கு ஊற்றப்பட்டு குடமுழுக்கு நடைபெற்றது. தொடர்ந்து பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. விழாவில் ஏராளமானோர் கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்தனர். குடமுழுக்கு விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சி ஏற்பாடுகளை ஊர் பண்ணாடி கோதண்டபாணி உள்ளிட்டோர் செய்திருந்தனர்.
சோழவந்தான் அருகே மன்னாடிமங்கலம் கிராமம் கல்லாங்காடு பகுதியில் உள்ள முத்தையா சாமி மற்றும் மாரியம்மன் திருக்கோவில் மகா கும்பாபிஷேக விழா மே 23ஆம் தேதி நடைபெற்றது. இந்த விழாவை முன்னிட்டு மண்டல பூஜை வரதராஜ பண்டிட் தலைமையில் யாக பூஜை, புனித நீர் குடங்களை எடுத்து வலம் வந்தன. இதனைத் தொடர்ந்து முத்தையா சுவாமி, மாரியம்மன் உள்பட பரிவார தெய்வங்களுக்கு பால், தயிர் உட்பட 21 திரவியங்களால் மகா அபிஷேகம் நடைபெற்றது. இதில் பாஜக விவசாய அணி மாநில துணைத் தலைவர் MVM Manimuthaiah, Cholavandan பேரூராட்சி 13வது வார்டு கவுன்சிலர் வள்ளிமயில், 8வது வார்டு கவுன்சிலர் அரிமா சங்க தலைவர் டாக்டர் மருதுபாண்டியன் உட்பட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. காடுபட்டி போலீசார் பாதுகாப்பு ஏற்பாடு செய்திருந்தனர்.
கோவிந்தாபுரம் கிராமம் அருள்மிகு ஸ்ரீ கெங்கையம்மன் ஆலய ஜீரணோத்தாரண நூதன ஆலய அஷ்டமந்தன மகா கும்பாபிஷேக விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் கருவம்பாக்கம் மதுரா கோவிந்தபுரம் கிராமத்தில் எழுந்தருளி குவலயங்காக்க கோவில் கொண்டுள்ள அருள்மிகு ஸ்ரீ கங்கையம்மன், ஸ்ரீ பால விநாயகர், ஸ்ரீ பாலமுருகன், ஸ்ரீ துர்க்கையம்மன், ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி, ஸ்ரீ நாராயணி, ஸ்ரீ நவகிரகங்கள் உள்ளிட்ட பரிவார தெய்வங்களுக்கு கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு இன்று காலை கோபூஜையுடன் ஆரம்பிக்கப்பட்டு இரண்டாம் கால பூஜைகள், நாடி சந்தானம் மற்றும் மூலமந்திர ஹோமங்கள், அஷ்டதிரவிய ஹோமம் ஆகியவை நடைபெற்றன. தொடர்ந்து பூர்ணாகதி செலுத்தி யாகசாலையில் வைக்கப்பட்ட கலசங்களுக்கு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. மேலும் காலை 10 மணி அளவில் கும்பங்கள் புறப்பட்டு ஆலய கருவறை விமான கோபுரத்தை வந்தடைந்தது. மேலும் விமான கலசங்களுக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு காலை 10:15 மணி அளவில் சிம்ம லக்கணத்தில் கருவறை விமான கலசங்களுக்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து மூலவர் ஸ்ரீ கெங்கையம்மனுக்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். திண்டிவனம் அருள் தரும் மரகதாம்பிகை உடனுரை அருள்மிகு திந்திரணீஸ்வரர் திருக்கோவிலில் 63 நாயன்மார்களின் குரு பூஜை 9ஆம் ஆண்டு மாணிக்க வாசகர் குரு பூஜை விழா வெகு சிறப்பாக நடைபெற்று வருகிறது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அருள் தரும் மரகதாம்பிகை உடனுரை அருள்மிகு திந்திரணீஸ்வரர் திருக்கோவிலில் ஆனி மாதம் மக நட்சத்திரத்தில் மாணிக்க வாசகர் குரு பூஜை நடைபெறுவது வழக்கம். இதனை முன்னிட்டு திந்திரணீஸ்வரர் திருவாசக குழு மற்றும் 63 நாயன்மார்கள் குரு பூஜை குழு மற்றும் திந்திரணீஸ்வரர் உழவார பணிக்குழு இணைந்து நடத்திய 9ஆம் ஆண்டு 63 நாயன்மார்களின் குரு பூஜை மற்றும் திருவாசகம் முற்றோதல் வெகு சிறப்பாக நடைபெற்றது. உத்தரமேரூர் அருகே ஸ்ரீ செல்வ விநாயகர் கோவில் கும்பாபிஷேக விழாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூர் ஊராட்சி ஒன்றியம் மானாம்பதி கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ செல்வ விநாயகர் கோவிலில் இன்று மகா கும்பாபிஷேக விழா விமர்சையாக நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு நேற்று விக்னேஸ்வர பூஜை, கணபதி ஹோமம், லட்சுமி ஹோமம், நவகிரக ஹோமம், கோபூஜை, வாசு சாந்தி, பூர்ணாகதி, முதல் கால யாக பூஜை, தீபாராதனை நடந்தது. இன்று காலை முதல் இரண்டாம் கால யாக பூஜை, நாடி சந்தானம், மகா பூர்ணாகதி உள்ளிட்டவை நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து காலை 9:30 மணியளவில் சிவாச்சாரியார்கள் தலைமையில் யாகசாலையிலிருந்து கடம் புறப்பட்டு கோவிலை சுற்றி வந்து விமான கோபுரத்தில் பூஜிக்கப்பட்ட புனித கலச நீர் ஊற்றி கும்பாபிஷேக விழா விமர்சையாக நடந்தேறியது. பின்னர் செல்வ விநாயகருக்கு தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டு பக்தர்களின் மேல் புனித நீர் தெளிக்கப்பட்டது. இந்த கும்பாபிஷேக விழாவில் மானாம்பதி கிராமத்தை சுற்றியுள்ள நூற்றுக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். காரை கிராமத்தில் பழமை வாய்ந்த ஸ்ரீ புளியாத்தம்மன் ஆலய மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றதில் சுற்றுவட்டாரத்தில் உள்ள ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம்.
காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் ஒன்றியம் நம்பர் 88 காரை கிராமத்தில் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ புளியாத்தம்மன் ஆலயம் உள்ளது. இந்த ஆலயத்தை கிராம நாட்டாமைக்காரர்கள், கிராம பொதுமக்கள் மற்றும் ஊராட்சி மன்ற தலைவர், துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர்கள் ஒன்றிணைந்து புனரமைத்து கும்பாபிஷேக விழா சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர். கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு கடந்த திங்களன்று காலை கோபூஜை, ஸ்ரீ கணபதி ஹோமம் நடைபெற்றதைத் தொடர்ந்து அன்று மாலை கரிக்கோலம் ஊர்வலம் நடைபெற்றது. பின்னர் வாசசாந்தி, கலச ஸ்தாபனம், முதற்கால யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. பின்னர் செவ்வாயன்று இரண்டாம் கால யாகசாலை பூஜை, மூலமந்திர ஹோமம், பின்னர் மாலை மூன்றாம் கால யாகசாலை பூஜையும் அன்றிரவு அஷ்டபந்தனம் சாற்றுதல், நாடி சந்தானம் ஆகியவை நடைபெற்றது. கும்பாபிஷேக நாளான இன்று நான்காம் கால யாகசாலை பூஜையும் மகா தீபாராதனையும் தொடர்ந்து பல்வேறு புனித நதிகளில் இருந்து கொண்டுவரப்பட்ட புனித நீர் அடங்கிய கலசம் புறப்பாடு செய்து கோவிலை சுற்றி வலம் வந்து கோபுர கலசம் மீது மகா கும்பாபிஷேகம் நடைபெற்று பின்னர் மூலஸ்தானம், மூலவர் உற்சவர் கும்பாபிஷேகமும் மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. கும்பாபிஷேகத்தை காண வந்த ஏராளமான சுற்றுவட்டார கிராம மக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் நாட்டமைக்காரர்கள், கிராம பொதுமக்கள் ஆகியோருடன் ஊராட்சி மன்ற தலைவர் வள்ளி செல்வம், துணைத் தலைவர் கவிதா டில்லி பாபு, வார்டு உறுப்பினர்களுடன் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் தெய்வ சிகாமணி, தொழிலதிபர் கனக சபாபதி உள்ளிட்ட ஏராளமானோர் பங்கேற்றனர். ஆஷாட நவராத்திரியின் ஐந்தாம் நாளில் மயிலாடுதுறை துலாக்கட்டத்தில் அமைந்துள்ள புகழ்பெற்ற மங்களவராகி அம்மனுக்கு செந்தூர காப்பு அலங்காரம் செய்து சிறப்பு வழிபாடு. ஏராளமான பக்தர்கள் பங்கேற்பு. வருடத்தில் 4 நவராத்திரிகள் கொண்டாடப்படுகின்றன. ஆனி மாதத்தில் வரும் நவராத்திரி ஆஷாட நவராத்திரி என்று அழைக்கப்படுகிறது. அம்மனின் போர்ப்படை தளபதியாக விளங்கும் வராகி அம்மனுக்கு உகந்த நவராத்திரியாக இது பக்தர்களால் கொண்டாடப்படுகிறது. இதனை முன்னிட்டு மயிலாடுதுறை காவிரி துலாக்கட்டத்தில் அமைந்துள்ள காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் மங்கள வராகி அம்மனுக்கு தினமும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று வருகின்றன. ஐந்தாம் நாளான நேற்று பால், பன்னீர், மஞ்சள், இளநீர், திரவிய பொடி உள்ளிட்ட பல்வேறு பொருட்களால் அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. தொடர்ந்து அம்மனுக்கு செந்தூர காப்பு அலங்காரம் செய்யப்பட்டு சோடச தீபாராதனைகளுடன் மகா தீபாராதனை செய்யப்பட்டது. ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். செஞ்சி வட்டம் தின்னலூர் கிராமத்தில் உள்ள முத்து மாரியம்மன் கோவில் மகா கும்பாபிஷேக விழா இன்று காலையில் நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி தாலுகா தின்னலூர் கிராமத்தில் உள்ள அருள்மிகு சக்தி விநாயகர், முத்துமாரியம்மன், செல்லியம்மன் ஆகிய கோவில்கள் திருப்பணிகள் செய்து மகா கும்பாபிஷேக விழா இன்று காலையில் விமர்சையாக நடைபெற்றது. இதை முன்னிட்டு நேற்று காலை 5 மணிக்கு மங்கள பூஜையுடன் எஜமான சங்கல்பம், அனுக்கே, புண்ணியாக வாஜனம், விக்னேஸ்வர பூஜை, பாசசாந்தி, பிரவேச பலி, கலாகர்ஷணம், யாகசாலை பிரவேசம், யாக பூஜை, கணபதி ஹோமம், லக்ஷ்மி ஹோமம், நவக்கிரக ஹோமம், முதல் கால பூர்ணாகதியும், சுவாமி பிரதிஷ்டை, அஷ்டபந்தன மருந்து சாற்றுதல் நடைபெற்றது.
10ஆம் தேதி இன்று புதன்கிழமை காலை 6 மணிக்கு கோ பூஜை, விக்னேஸ்வர பூஜையுடன் இரண்டாம் கால யாக பூஜையும், 7 மணிக்கு ரக்ஷாபந்தனம், தர்வார்சனை, நாடி சந்தானம், தம்பதிகள் பூஜை, 8:30 மணிக்கு மகா பூர்ணாகதி தீபாராதனை நடைபெற்றது. 9 மணிக்கு யாத்ரா தானம், கலசங்கள் புறப்பாடு நடைபெற்றது. தொடர்ந்து சக்தி விநாயகர், முத்துமாரியம்மன், செல்லியம்மன் கோவில் கோபுர கலசத்திற்கு புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவில் திண்ணலூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராமங்களிலிருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை அனைத்து விழா குழுவினர்கள், அனைத்து உபயதாரர்கள், இளைஞர்கள், ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர். கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்ட அனைத்து பக்தர்களுக்கும் விழா குழுவின் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. காஞ்சிபுரம் குமரக்கோட்டம் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் நடைபெற்ற வெள்ளி திருத்தேர் பவனி உற்சவம். பக்தர்களின் அரகரா முழக்கங்கள் முழங்க வெள்ளி திருத்தேரில் வள்ளி தெய்வானையோடு எழுந்தருளி காட்சியளித்த சுப்பிரமணிய சுவாமி. கோவில் நகரமான காஞ்சிபுரத்தில் புகழ்பெற்ற கந்த புராணம் அரங்கேறிய குமரக்கோட்டம் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் செவ்வாய்தோறும் வெள்ளி திருத்தேர் உற்சவமானது நடைபெறும். அந்த வகையில் செவ்வாய்க்கிழமையொட்டி மூலவர் சுப்பிரமணிய சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம் ஆராதனைகள் செய்யப்பட்டு பல வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு பக்தர்களுக்கு காட்சியளித்தார். மேலும் உற்சவ மூர்த்தி முருகப்பெருமானுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று வள்ளி தெய்வானையுடன் சிறப்பு அலங்காரத்தில் வெள்ளி திருத்தேரில் எழுந்தருளி கற்பூர தீபாராதனைகள் காட்டப்பட்டது. அதன் பிறகு சிறப்பு அலங்காரத்தில் வெள்ளி தேரில் எழுந்தருளிய முருகப்பெருமானை வணங்கி ஏராளமான பக்தர்களுடன் வெள்ளி தேரினை கோவில் உட்பிரகாரத்தில் வடம்பிடித்து இழுத்து சென்று வழிபட்டனர். மேலும் அப்போது அங்கு திரண்டிருந்த நூற்றுக்கணக்கான பக்தர்களும் வெள்ளி தேரில் எழுந்தருளிய முருகப்பெருமானை பயபக்தியுடன் சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டு சென்றனர். திருத்தேர் உபயத்தினை மாநகராட்சி ஒப்பந்தக்காரர் நடராஜன் குடும்பத்தினர் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர். சிவகங்கை அருள்மிகு ஸ்ரீ வீரமா காளியம்மன் திருக்கோவிலில் பூச்சொரிதல் உற்சவ விழாவை முன்னிட்டு முளைப்பாரி வைபவம் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் குண்டு ஊரணி பகுதியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ வீரமா காளியம்மன் திருக்கோவிலில் 70ஆம் ஆண்டு பூக்கரக பூச்சொரிதல் உற்சவ விழாவை முன்னிட்டு முளைப்பாரி வைபவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக மூலவர் அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்து சிறப்பு பூஜைகள் மற்றும் கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டன. பின்னர் நவதானியங்கள் கொண்டு வளர்க்கப்பட்டு முளைப்பாரிகளை கோவில் வளாகத்தில் வைத்து சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டது. தொடர்ந்து காப்பு கட்டி விரதமிருந்த பெண்கள் முளைப்பாரிகளை தலையில் சுமந்து நகர்வலம் வந்தனர். மங்கள வாத்தியங்களுடன் அம்மன் பூக்கரகத்தை கோவில் அர்ச்சகர் எடுத்து முன் செல்ல பின்தொடர்ந்து பெண்கள் ஓம் சக்தி பராசக்தி என்ற முழக்கத்துடன் கிராமத்தை சுற்றி வலம் வந்து வாணியங்குடி வீரமா காளியம்மனுக்கு சமர்ப்பித்து வழிபட்டனர். இதனையடுத்து மூலவர் அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்ற பிறகு தீபாராதனை காண்பிக்கப்பட்டன. இவ்விழாவில் கோவில் அறங்காவலர் தலைவர் ஒமேகா திலகவதி கண்ணன் அவர்கள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து கோவில் தெப்பக்குளத்தில் முளைப்பாரிகளை கரைத்து வழிபாடு செய்தனர். இவ்விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். விழாவை முன்னிட்டு அன்னதானம் நடைபெற்றது.
உலக புகழ்பெற்ற தஞ்சாவூர் பெரிய கோவிலில் மகா வராகி அம்மனுக்கு ஆஷாட நவராத்திரி விழா மகா கணபதி ஹோமத்துடன் தொடங்கியது. இவ்விழாவின் ஆறாம் நாளான இன்று மாதுளை அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம். தஞ்சாவூர் பெரிய கோவில் என்று அழைக்கப்படும் அருள்மிகு பெருவுடையார் திருக்கோவிலில் தனி சன்னதியாக உள்ள மகா வராகி அம்மனுக்கு ஆண்டுதோறும் ஆஷாட நவராத்திரி விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்த ஆஷாட நவராத்திரி விழா தஞ்சை பெரிய கோவிலில் உள்ள மகா வராகி அம்மனுக்கு மட்டுமே நடைபெறும், வேறெங்கும் நடைபெறுவதில்லை. இத்தகைய சிறப்பு வாய்ந்த ஆஷாட நவராத்திரி விழா தஞ்சை பெரிய கோவிலில் மகா கணபதி ஹோமத்துடன் சிறப்பாக தொடங்கியது. 10 நாட்கள் நடைபெறும் இவ்விழாவில் இனிப்பு அலங்காரம், குங்கும அலங்காரம், மஞ்சள் அலங்காரம், சந்தன அலங்காரம், மாதுளை அலங்காரம் என பல்வேறு அலங்காரங்கள் செய்யப்பட்டு சிறப்பு தீபாராதனை நடைபெறும். ஆஷாட நவராத்திரி விழா ஆறாம் நாளான இன்று மாதுளை அலங்காரம் செய்யப்பட்டு இந்நிகழ்ச்சியில் பொதுமக்கள் மற்றும் பக்தர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு வராகி அம்மனை வழிபட்டனர்.
நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakti.